ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த காணொளி பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் இருந்தார். இப்பொழுது இந்த சூரிய பகவான் காலபுருஷ சக்கரத்தின்படி 10வது இடமான கேந்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். 14/1/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்கள் மகர ராசியில இன்னொரு விசேஷமான இது, குருவின் 9ஆம் பார்வையையும் பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். நீங்க கேட்கலாம், சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தானே எல்லா கிரகங்களும் அருமையா செயல்படுறது. அப்படி இருக்கும்போது குருவின் பார்வை அப்படிங்கும்போது அது சுப பார்வை. குரு பகவானுக்கு மட்டும் எப்பவுமே சூரியன்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு. அந்த வகையில் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையா மகர ராசியான 10வது வீட்டை, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி 10வது வீட்டை பார்க்கிறார். இந்த 10வது வீட்டு சூரிய பகவானுக்கு திக்பலம்னு சொல்லலாம். அதே சமயம் குருவின் பார்வையும் விழறதுனால சிவராஜ யோகம் கிடைக்கிறது. அதாவது இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு சிவராஜ யோகம் உண்டாகும். அதிர்ஷ்டம், பெரிய ஒரு உத்தியோகம் கிடைக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், நல்ல அறிவுத்திறன், ஒரு ஆளுமை திறன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு வந்து மகான், ஞானி. சூரிய பகவான் பித்ருக்காரகன், அதே சமயம் அவர் தான் மெயின். ஆக இந்த சிவராஜ யோகம் கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். மேலும் மகரம் அப்படிங்கும்போது உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம் தட்சிணாயணம் 2 அயனங்கள் உண்டு. 6 மாதம் 6 மாதம். இந்த உத்தராயணம்ங்கிறது மிகப்பெரிய விசேஷம். அந்த உத்தராயணத்தை பற்றி நிறைய சொல்லின்னு இருக்கலாம். பீஷ்மர் வந்து இந்த உத்தராயணத்துக்காகவே வெயிட் பண்ணி அவரோட மரணத்தை சம்பவிச்சுக்கிறார். அதுக்காக தான் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் உண்டானது இன்பிட்வீன். ஆக இந்த உத்தராயணம் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இது. தமிழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுவடை நாள் ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, சாதாரண மார்கழியில் சுபகாரியங்கள் பண்ண மாட்டா. தை பிறந்த ஒன்று தான் சக்கர இதுக்கெல்லாம் சத்திரத்துக்கெல்லாம் தேடுவாங்க. டக்கு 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 டக்குன்னு கல்யாணம் நிச்சயம் ஆகும். அதனால தான் அது ஒரு வசனம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வயல் வெளியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்கதிர்கள் அப்படியே மறைச்சு கிடக்கு அந்த பாதத்தை, வரப்பு ஃபுல்லாக. அந்த வயல்வெளியில் விவசாயம் முடிஞ்சிடும், அறுப்பெல்லாம் முடிஞ்சு எல்லாம் இதானோடனே அந்த பாதை பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு பளிச்சுன்னு தெரியும். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும், அதாவது வழினா பாதை, பாதை கிடைக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 30 நாட்கள் குரு பகவானின் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் செய்ய போகிறார் மகர ராசியில். 14/1/2025 முதல் 23/1/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர சாரத்தில் அவர் பயணம் பண்றார் சூரிய பகவான். 24/1/2025 முதல் 5/2/2025 வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக 6/2/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு சந்திர பகவானும் நண்பர்கள் தான், அதே சமயம் செவ்வாயும் நண்பர்கள் தான். ஸோ நண்பர்களின் நட்சத்திர சாரத்தில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போறார். அதே சமயம் இருக்கிற வீடு சனீஸ்வர பகவான் வீடு. ஆனால் சனீஸ்வர பகவான் மகர ராசியில் ஓரளவுக்கு இதாக இருக்கிறதுனால சூரிய பகவான் பெரிய அளவில் ஒரு பிரச்சனையெல்லாம் நடக்காது, கும்பத்தில் வரும்போது தான். ஆக இந்த சூரிய பகவான் 30 நாட்கள் மகர ராசியில் சஞ்சாரம், அதாவது சிவராய யோகம் பெற்று அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி maars media நேயர்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும் எங்களது இனிய நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த பதிவெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தா தான் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதனால எல்லாமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்றீங்க, நிறைய பேர் நான் கால் பண்றீங்க, பட் என்னால் எடுக்க முடியல. அதனால நீங்க ஹாய் சொல்லி என்னோட வாட்ஸ்அப்புக்கு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னோட அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயில் அனுப்புவாங்க, பார்த்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஜாதக பலன்கள் பார்த்து சொல்கிறேன். நிறைய பேருக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கணும், நடக்கும். ஆக இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதருமை கன்னிராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதி. விரையாதிபதினா இந்த செலவு வைக்கிறவரே இந்த பித்ருகாரகம் தான். அதுக்காக மற்ற கிரகங்கள்லாம் வைக்காதான்னு கேட்காதீங்க. எல்லா கிரகமும் செலவும் வைக்கும், வரவும் வைக்கும். வரவு இருந்தால் தானேயா செலவு பண்ண முடியும், செலவு இருந்தால் தானேயா வரவு வரும். கரெக்டா? வரவு செலவு, இரவு பகல், இன்பம் துன்பம், பகல் இரவு, எவ்வளோ மாறி மாறி வருது பாருங்க. எல்லாமே ஒன்று மாதிரி ஒன்று மாதிரி வந்துன்னு தான் இருக்கும், இன்பம் துன்பம். ஸோ இந்த நேரத்தில் இந்த விரையாதிபதி இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்தில் கேந்திரஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுத்தார். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைத்தது, சில பேருக்கு வீடு மாற்றம் இனிமையாக அமைஞ்சது, சில பேருக்கு சொத்து வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, உறவினர்கள் ஆதரவு, வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே அற்புதமாக உங்களுக்கு இருந்தது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது பஞ்சமஸ்தானமாகி 5ஆம் இடத்துக்கு வரப்போறார். 5ஆம் இடத்துல வந்து குரு பகவானின் பார்வையை பெறுகிறார். சிவராய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு ராசிகளில் நீங்களும் ஒருவர்.
ஏன்னா இந்த குரு பகவான் வந்து சூரிய பகவானை பார்த்தாலும் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சிவ யோகம், அந்த யோகம் தான் சிவராஜ யோகம். அந்த வகையில் உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், சின்ன குழப்பம் இருந்தாலும் தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களை உருவாக்கும். அதே மாதிரி இந்த புனித பயணம் ஏதாவது போகணும், காசி, ராமேஸ்வரம், கயா இந்த மாதிரிலாம் போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த அதுதான் ஒர்க் அவுட் ஆகும். டக்குனு ஒரு யாத்திரை மூலமாக போயிட்டு வந்துடுவீங்க. சரியா? அடுத்தபடியாக பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். 14/1/2025 முதல் 23/1/2025 வரைக்கும் விரையாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறதுல ஒரு சுப செலவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காகவே கொஞ்சம் செலவு அதிகமாக வர மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அதை அடுத்து அப்படி டைவர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு இருக்கும். இடமாற்றம் இனிமையாக இருக்கும். வேறு வேறு வீடு மாற்றலாம் அப்படி இப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வேறு வீடு மாற்றுறதுக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு பாயிண்ட் கிடைக்கும். 24/1/2025 முதல் 5/2/2025 வரைக்கும் லாபாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு லாபங்கள் அற்புதமாக வந்து சேரும். விரையாதிபதி அப்படின்னாலும் அவர் லாபஸ்தானமான சந்திர பகவானின் நட்சத்திரத்தில் வர்றதுனால உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபத்தை உண்டு பண்ணுவார். அதுமாதிரி உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகளை கொடுப்பார். இடமாற்றத்தை கொடுத்து ஒரு உயர்வை கொடுப்பார். அதாவது என்ன சொல்லுவாங்க, டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷன் அப்படி வரும். டிரான்ஸ்ஃபர் ஆகிடுவீங்க, அங்கே போனால் ப்ரொமோஷன் கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சுப செலவுகள் இருக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகளை அருமையாக நிறைவேற்றி மகிழ்வீர்கள். 6/2/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் 3, 8 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணதுல உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சிறு அளவில் குழப்பங்கள் இருந்தாலும் அதேமாதிரி ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சரியா? ஏன்னா அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரத்தில் வர்றதுனால கொஞ்சம் உஷ்ணம் அதிகமாகலாம், கண் பிரச்சனைகள் வரலாம், ஹீட்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொறுமையாக அதுக்கு உண்டான ஒரு ரெமெடி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. டாக்டரை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இப்போல்லாம் அதான் ஒரு தும்மல் அப்படின்னாலே டாக்டர்கிட்ட கொண்டு போய் ஒரு அந்த 500 ரூபாயை கொடுத்துட்டோம்னா சரியாயிடும். அப்போல்லாம் வெறும் மிளகு இதெல்லாம் போட்டு ஒரு கஷாயம் கொடுப்பாங்க, ஒரு 2 நாளில் சரியாயிடும். இப்போ மெடிசன் சொல்லி 2 நாள் போனோம்னா 2 நாளில் சரியாயிடும், 500 ரூபா செலவு, அவ்வளோதான். அதனால் நம்ம அதை கரெக்டாக மருத்துவ செலவுகளை எடுத்துக்கிறது நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு. சூரிய வழிபாடு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கை நிறைய கோதுமை எடுத்துக்கோங்க, கிழக்கு திசையை நோக்கி நெல்லுங்க. ஓம் பாஸ்கராய நமக, அற்புதமான ஒரு ஸ்லோகம் மந்திரம் சொல்லுங்க. சொல்லிட்டு ஒரு 27 தடவை. இது எப்போ சொல்லணுங்கிறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை 6லேருந்து 7 ரொம்ப விசேஷம். சரியா? 6லேருந்து 7 சூரிய கோரை. இந்த சூரிய கோரையில் சூரிய பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். காலையில் எழுந்து குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு கை நிறைய கோதுமை எடுத்துக்கோங்க. ஓம் ஸ்ரீ பாஸ்கராய நமக சொல்லிட்டு 27 தடவை சொல்லிவிட்டு அந்த கோதுமையை கொண்டு போய் வெளியில் ஓரமாக போட்டுருங்கோ. புறா இருந்ததுன்னா புறாவுக்கு போட்டுருங்கோ. இல்லையா அந்த கோழி தீவனத்துக்கு போடுறது நல்லது தான். இல்லை ஓரமாக போட்டேன்னா காக்கா குருவி ஏதாவது சாப்பிட்டு போயிடும். சரியா? இந்த சின்ன பரிகாரம் பண்ணுறதுனாலே இந்த விரையாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று சிவராஜ யோகத்தால் உங்களுக்கு சில முன்னேற்றங்களை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.